பிறந்திருக்கிறார்கள்.
அட்டகாளி எட்டு பேர் பிறந்திருக்கிறார்கள்.
ஆமா, அட்டகாளி எட்டு பேர்கள் எங்கே வந்து பிறந்திருக்கிறார்கள் தெரியுமா?
ஆ எப்படி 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 அம்மா?
நாகலோக பட்டணத்திலே.
ஆமா,
நாகராஜனுக்கும் நாகக்கண்ணி பெண்களாகப்பட்டவளுக்கும் பிள்ளையாக வந்து பிறந்திருக்கிறார்.
இந்த பெண்ணாகப்பட்டவளுக்கும் அடி அப்பா.
அக்கா தங்கை எட்டு பேர்களாக வந்து பிறந்திருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள். சரி,
அந்த முப்புடாதி அழக போல அழக போல
அழகை போல
முப்புடாதி அழக போல அழகை போல
முப்பிடாதி அழகை போல
மூவுலகில் யாரும் இல்லை,
யாரும் இல்லை,
மூவுலகில் யாரும் இல்லை,
யாரும் இல்லை, யாரும் இல்லை. போடாதே அழகே போல
போடாதி அழக போல
அழகை போல
மூலகில் யாரும் இல்லை, யாரும் இல்லை,
மூவலகில் மூவலகில் யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
முத்தாரம்மா அழக போல அழக போல உலகத்திலே யாரும் இல்லை,
அழகே போல யாரும் இல்லை, யாரும் இல்லை.
சந்தனமாரி அழக போல
அழகே போல அழகே போல
இவ்வுலகில் யாரும் இல்லை
யாரும் இல்லை, யாரும் இல்லை.
என்று சொன்ன வேளையில
வேலை இல்லை.
அந்த வார்த்தை காதில் கேட்டு காதில் கேட்டு காதில் கேட்டு ஆதிபராசக்தி அம்மா, ஆதிபராசக்தி அம்மா,
கேட்டு காதில் கேட்டு கேட்டு அம்மா சத்தியம்மா மா சத்தியம்மா அந்த வார்த்தை
அந்த வார்த்தை காதில்
காதில் கேட்டு காதில் கேட்டு
காது கேட்டு காதில் கேட்டு
ஆதிபராசக்தி
அம்மா சத்தியம்மா
சத்தியம்மா சத்தியம்மா
ஆதிபராசக்தி
சத்தியம்மா
ஏ
ஆதிபராசக்தி அம்மா சக்தி அவளோட மனம் அதில
சத்தியம்மா மனமதிலை
எண்ணாத எண்ணுமெல்லாம்
மெல்லாம் என்னுமெல்லாம்
எண்ணுவளாம் பார்வதியா,
பார்வதிய அழகை போல
பார்வதியால் அழக போல பாருலகில்
யாரும் இல்லை.
ஈஸ்வரியா
அழகை போல
இவ்வுலகில்
யாரும் இல்லை.
உமையவளின் அழக போல
அழகை போல
உமையவளின் அழக போல இந்த உலகத்திலே யாரும் இல்லை.
அழகை போல யாரும் இல்லை.
உமையவாளே அழகே போல
போலே
உமையவாளே அழகே போல
போல
உலகத்தில யாரும்
உலகில் யாரும் இல்லை.
ஏ
ஆதிசக்தி அழகை போல
அகிலத்திலே யாருமே இல்லை.
இல்ல இல்ல.
இந்த ஈயாசக்தி அழகை போல இந்த
ஆமா,
ஆமாண்ணா,
உலகத்திலே யாருமே இல்லை.
இல்லை
யாருமே இல்ல,
முப்பிடாதி அழகை போல மூவலகில் யாரும் இல்லை.
இல்லை இல்லை.
யாரும் இல்லை, யாரும் இல்லை.
அடே அப்பா,
என்னப்பா?
அப்படியாக சொல்லக்கூடிய வேளையில உடனே
ஆமா
வேலையில
உடனே பார்த்தார் பாருங்க.
சரி,
தாயாகப்பட்ட இந்த பார்வதிதேவி அம்மாள் பார்க்கிறாள்.
அப்படியே பார்க்கிறாள். சரி,
உலகத்திலே பாருங்க, பார்வதிதேவி தான் இந்த உலகத்திலே அழகு என்று சொல்லி அம்மா பார்வதிதேவி சொன்னாங்க.
அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறார்கள்.
ஆனா உலகத்தை எல்லாம் சுத்தி வரக்கூடிய அந்த நாரத மகரிஷியாகப்பட்டவர் என்ன, அந்த நாரத மகரிஷியாகப்பட்டவர் அம்மா பார்வதி அம்மா நீங்க தான் அழகு, நீங்க தான் சொல்லிட்டு இருக்கணும்.
ஆ, யாரு யாரு? அடே அப்பா, என்ன ஆச்சு? ஆமா ஆமாம்மா, அப்படி சொல்லவே வேண்டாம்.
ஆமா, உங்களை விட அழகான பெண்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, அம்மைமார்கள் எட்டு பேர்கள் நாகலோகத்திலே பிறந்திருக்கிறார்கள்.
ஆமா ஆமா
அந்த நாகராஜனுக்கும் நாகக்கண்ணுக்கும் பிள்ளைகளாக அக்கா தங்கையர்கள் எட்டு பேர்களாகவே வந்து பிறந்திருக்கிறார்கள் பாருங்க.
ஆமா ஆமையா
அப்படி அம்மைமார்கள் எட்டு பேர்களும் வந்து பிறந்திருக்கிறார்கள்.
ஆமையா.
எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா?
எப்படி எப்படி?
அந்த முத்தாரம்மா அழக போல அழக போல
அழகை போல
முத்தாரம்மா அழக போல அழகை போல
முத்தாரம்மாள் அழகை போல
மூவுலகில யாரும் இல்லை,
இல்லை, யாரும் இல்லை,
மூவுலகில யாரும் இல்லை,
யாரும் இல்லை, யாரும் இல்லை.
போல
அழகே போல
அழகே போல
அழகை போல.
மூவலகில் யாரும் இல்ல,
யாரும் இல்லை, யாரும் இல்லை,
மூவலகில் யாரும் இல்ல.
யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
அப்படியே சொன்ன போது சொன்ன போது அப்படியே சொன்ன போது
சொன்ன போது போது சொன்ன போது
தாயான முத்தாரம்மா ஏ மூன்று முக கொண்டவளாம் ஏ முப்பூடாதி உலகளந்தான்
அம்மா முத்தாரம்மா வல்ல கொண்டவல்ல இழந்தா உலகளந்த
எல்லாருக்கும் பெரியவதான் ஏ முப்புடாதி அம்பிகையாம்
எவதான் பெரியவர் அம்பிகைய
ஆதி பராசக்தி அமுஷத்திலே பிறந்த
ஆமா ஆமண்ணா.
ஆதி பராசக்தி அமுஷத்திலே பிறந்தவள்
அப்படியே பிறந்து வந்தவள் யாரு?
அம்மையாகப்பட்ட இந்த முப்புடாதி.
இந்த இருக்காளே கோட்டைக்குள்ளே அம்மா முப்பிடாதி அம்மா. ஏ அப்பா,
நாரத மகரிஷி சொன்னாராம், அம்மா பார்வதி அம்மா,
என்ன சொன்னார்? தாயே பார்வதி அம்மா,
உங்களைத்தானே நீங்க பெருசா சொல்லக்கூடாது.
அப்படி பேசவே கூடாதம்மா.
இந்த உலகத்தில தன்னைத்தான் உயர்த்தப்படுபவன் தாழ்த்தப்படுவான்.
என்ன, அவர்தான் தாழ்த்தப்படுவார்.
ஆமா,
நம்முடைய பெருமையை வந்து நம்ம பேசக்கூடாது, அடுத்தவங்க பேசணும்.
தன்னைத்தான் உயர்த்தப்படுபவன் தாழ்த்தப்படுவான்.
இந்த உலகத்திலே தாழ்த்தப்படுவான், சில நேரத்தில் வீழ்த்தப்படுவான்.
ஆமா,
சரி, ஆமா, எங்க கிடைக்கும்?
தன்னைத்தான் உயர்த்தப்படுபவன் தாழ்த்தப்படுவான் என்று சொல்வார்கள் இல்லையா?
ஆமா,
அப்படியே நல்லதென்று நல்லதென்று
ஏ நல்லதென்று
அப்படியே நல்லதென்று நல்லதென்று
ஏ நல்லதென்று
ஆட்டுமன்று சம்மதித்தா சம்மதித்தா என்று சம்மதித்தான்.
திதான் சம்மதித்தான் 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 அப்படியே நல்லதென்று நல்லதென்று
அப்படியே நல்லதென்று
நல்லதென்று
ஆட்டமென்று சம்மதித்தான் சம்மதித்தான் ஆட்டமென்று சம்மதித்தான்.
ஆட்டமென்றே ஆட்டமென்றே சம்மதித்தான்.
அப்படியே நல்லதென்று
ஆமா, நூறு அஞ்சு நூறு அஞ்சு வாங்கினா இதே மாதிரி எல்லாரும் வச்சுக்கலாம்.
ஆட்டும் என்று சம்மதித்து. அப்படியா?
ஆளுக்கு ஒண்ணு வச்சுக்கலாம்.
இதுக்கு பேர் என்னது?
இது பேர் வந்து எலிமீட்டரு.
ஹெலிமீட்டரா?
எலிமீட்டர்.
இதுக்கு பேர் தான் காது மாட்டி.
காது மாட்டியா?
ஐயா
காது மாட்டான்னா ஒரு அஞ்சு கிராம்ல எடுக்கணும்.
உடனே பாருங்க,
சரி.
இந்த நாரத மகரிஷியாகப்பட்டவர் சொல்லுகிறார்.
ஆ, என்ன சொல்லுகிறான்?
என்ன சொல்லுகிறார்?
என்ன
இந்த நாரத மகரிஷியாகப்பட்டவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க.
என்னையா சொல்லுகிறான்?
அதாவது நாகலோக சீமையிலே அம்மாமார் எட்டு பேர்கள் அமர்ந்திருக்கிறார்கள்.
எட்டு பேர் இருக்கிறார்கள்
அம்மாள் அழகு போல அகிலத்திலே யாரும் இல்லை என்று சொன்னார்.
சொன்னார், எடுத்து சொன்னார் சொன்னார்.
அப்படியாக சொல்லக்கூடிய வேளையில
ஆமா ஆமா.
என்னாச்சு தெரியுமா பாருங்க.
எப்படி?
ஐயா எட்டு பேர்களும் தான் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா பார்த்தாங்க, பார்வதிதேவி அம்மா
ஆ, பார்வதி அம்மா என்ன நினைக்கிறார்?
அண்ணனை அழைத்தாள்.
பார்வதி அண்ணனை நினைத்தார்.
பார்வதிக்கு அண்ணன் யாரு?
பார்வதிக்கு அண்ணன் டீ கடை பாஸ்கர்.
அது உங்க ஊர்ல.
அதைத்தான் நான் சொன்னேன்.
ஓவர் ஓவர் மேடைக்கு பர்த்தால இருக்கேன் ஓவர்.
அப்ப பார்வதிக்கு அண்ணன் யாரு?
பார்வதிக்கு அண்ணன்,
யாரா சொல்லுங்க உங்க பார்வதி அண்ணன் யாரு? நீங்க சொல்லுங்க. யாரு?
பார்வதிக்கு அண்ணன் வந்து பச்சைமால் மாயக்கண்ணன்.
சபா, சரியான விடை, சரியான விடை.
சரியா?
உனக்கு நூறு ரூபாய் பயன் போட்டிருக்கு.
அண்ணனை அழைத்தாள் அம்மா பார்வதிதேவி அம்மா.
பார்வதி அண்ணனை நினைத்தாள். சரி.
ஆதிபராசக்தி அம்மனை அழைத்த உடனே அண்ணனாகப்பட்ட பெருமாளை அழைத்தாரா?
ஆமா, பெருமாள் சுவாமியை நினைத்தார்.
எப்படி அழைத்தார் பாருங்க.
எப்படி?
எம்பெருமாள் மாய கண்ணா, எம்பெருமாள் மாய கண்ணா, ஏகவர்ண வறுமை.
கண்ணா பெருமாய கண்ணா பெருமாய கண்ணா
வாருமை.
மையா.
பெருமாளே அண்ணனை அழைத்தார்.
பார்வதி அண்ணனை நினைத்தார்.
ஆமா, பார்வதிக்கு அண்ணன் வந்து மாயக்கண்ணன் கோபாலக்கண்ணன். திரும்பி பாருங்க, கழுத்து வலிச்சிட போகுது.
ஆமா, கோபால கண்ணு பச்சைமாலு.
ஆமா, அண்ணனை அழைத்த உடனே எம்பெருமா மாயக்கண்ணன் கோபாலக்கண்ணன் அப்படியே பறந்து வராரு.
சரியான விடை. கோபால கண்ணு அப்படியே அந்த இடத்துல வருகிறார். எப்படி வருகிறார்
பெருமாளுக்கு என்ன வாகனம்?
சொல்லுங்க.
பெருமாளுக்கு வாகனம் என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஆ, சபா சொல்லிட்டாங்க.
பெருமாளுக்கு என்ன வாகனம்?
கருட வாகனம்.
கருட வாகனத்திலே அப்படியே பறந்து வந்து, ஏ அம்மா பார்வதி, அண்ணனை அழைத்த விவரம் என்ன?
இது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆமா, எதற்காக அண்ணனை நினைத்தாய்?
அம்மா பார்வதி அப்படி என்று சொல்லி, பார்வதி தண்ணிலாம் கிடையாது.
ஆமா, சரி,
தண்ணி நூ தண்ணி நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தண்ணி.
அது நாளெல்லாம் பார்க்கணும்,
ஆமா, நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வேணுமா, நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வேணுமா?
அது வேற.
தண்ணி கேட்கற அதான் சொல்றேன், நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வேணுமா நூத்தி?
சரி, ஆ
ஐயா தண்ணி வேணும்னா பன்னெண்டு மணிக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு இல்லை நூத்தி எழுபத்தஞ்சு எது வேணும் உனக்கு? அதாவது ஐயா
எப்படி எப்படி பார்வதி அண்ணனை நினைத்த உடனே வச்சமால் கோபாலக்கண்ணன் பார்த்தார்.
பார்த்தான் பார்த்தான்.
என்ன செய்தார்?
என்ன
தங்கச்சிக்கு ஒரு கஷ்டம்னா அண்ணன் ஓடி வந்து நிற்பார்.
நிக்கணும்.
அது போல வந்து நிற்கிறார் வச்சமால் கோபாலக்கண்ணன்.
ஆமா ஆமா அண்ணா.
ஏ தங்கை பார்வதி, உனக்கு என்னம்மா பிரச்சனை?
பார்வதி
அப்படி என்று சொன்ன உடனே ஆதிபராசக்தி அம்மா பார்வதாதேவி சொல்லுகிறாள், அண்ணா நாகலோகத்திலே அக்கா தங்கை எட்டு பேர்கள் இருக்கிறார்களாம்.
என்னம்மா? ஆ, எட்டு பேர் பிறந்து வந்திருக்கிறார்.
ஆமா, முப்படாதி அம்மா, உச்சிமாகாளி அம்மா,
சரி, ஆமாம்மா, சந்தனமாரி அம்மா, ஏப்பா முத்துமாலை அம்மா,
சாமி பூசா சாமியாட்டம் பத்து நிமிஷத்துல முடிஞ்சு போச்சப்பா.
என்ன செய்ய?
ஆ என்னாச்சு?
ஆ, எப்படி?
என் தாயாகப்பட்ட இந்த முப்படாதி அம்மா அப்படியே எட்டு பேர்களை அழைக்க வேண்டும் என்று சொல்லி எப்படி வருகிறாராம் பாருங்க.
ஆமாம்மா, என்று என்று ஆ, எப்படி
நாகலோகத்திற்கு என் பெருமாள் வருகிறார்.
அப்படி வருகிறார்,
இங்க அக்கா தங்கச்சி எட்டு பேருமே விளையாடிட்டு இருக்காங்க.
விளையாடி கொண்டிருக்கிறார்.
அவளை பார்த்தா இவளை பார்க்கண்டா. அன்னைக்கு பாருங்க, அக்கா தங்கச்சி வந்து ஒரே மாதிரி இருப்பாங்க.
அச்சில பார்த்த மாதிரி ஒரே மாதிரி இருப்பாங்க.
ஆமா, கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சி ஒரே மாதிரி இருப்பான்.
ஆ, ஆனா தங்கச்சி அழகா இருந்தா அக்காளுக்கு பொறாமையா இருக்கும், அக்கா அழகா இருந்தா தங்கச்சிக்கு பொறாமையா இருக்கும்.
அப்படியா?
படக்கு படக்குங்க டைப் அடிக்கும்.
இப்படி அம்மாமார்கள் எட்டு பேர்களுமாகவே அங்க விளையாடி கொண்டிருக்கக்கூடிய இடத்திற்கு என் பெருமாள் எப்படி வருகிறார் தெரியுமா?
ஆமா, எப்படி வருகிறார்?
ஐயா மூஞ்சி நல்ல கருக்களில, மூஞ்சி நல்ல கருக்களில, கருக்களில கருக்களில, முதசாம வேளையில, முதசாம வேளையில,
கரைகளில கரைகளில ஆம வேளையில ஆம வேளையில
கருக்களில
ஆமா நல்ல கரைகளில
முதசாம
வேளையில
வேலையில
வேளையிலே
அந்தி நல்ல கருக்களில, அந்தி நல்ல கருக்களில, சாயங்கால வேளையில, சாயங்கால வேளையில,
ஆ ஆ வேளையில வேளையில ஐந்து நல்ல கரைகளில
அந்தினல்ல
கரைகளில சாயங்காலம் வேளையில
தாயகால வேலையில
வேளையிலே
மூஞ்சி கருக்களில முதற்சாம வேளையில
அந்தி கருக்கலையில சாயங்கால வேளையில
அப்படியே பாருங்க, இந்த பெருமாள் வந்து அங்க நாகலோகத்துக்கு வருகிறார்.
அப்படியே வந்து கொண்டிருக்கிறார்.
ஏகப்பட்ட கூட்டம்.
உண்மையிலே நல்ல கூட்டம்,
நம்ம கோயில் அப்பல கூட்டத்தை பார்த்தீங்களா?
சரியான கூட்டம்.
சரியா பத்து மணிக்கு சாப்பாட்டுக்கு அங்க கூட்டத்தை பார்க்கணும்.
யார் சொன்னா?
பத்து மணிக்கு சாப்பாட்டுக்கு ஏ அப்பா அஞ்சு கூட்டு.
அஞ்சு கூட்டு போட்டு நம்ம ஊர்ல தான்.
நீங்க என்ன கூட்டுலாம் சாப்பிட்டீங்க ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
கரெக்டா ஞாபகம் இருக்கேன்.
அஞ்சு கூட்டு என்னலாம்?
முட்டைகோசு பொரியல், ஒரு அவியல், ஒரு கிச்சடி, சி ஒரு பச்சடி, அடுத்தால ஒரு ஒரு குருமா, அடுத்தால ஒரு வத்த குழம்பு.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. கரெக்ட் ஞாபகம் வச்சிருக்காரு.
சரியா இருக்கா? அப்பளம், பாயசம்.
சபாசு ஐயா.
எப்படி
ஆக அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆத்துக்கள் என்ன அரோகரா பாடினாலும் சோத்துக்கள் இருக்கான்டா சொக்கேன்னு இருக்கான்.
சாப்பிட்ட பிறகு எனக்கு கண்ணே எனக்கு வெளியே தெரிஞ்சுது.
உண்மைதானே?
கரெக்டு.
நம்ம கோயிலில் உண்மையிலே இன்னைக்கு சாப்பிட்ட மாதிரி இந்த சாப்பாடு சாப்பிட்ருக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சாப்பாடு.
என்ன அருமையான சாப்பாடு.
ஆமாம், நாளைக்கு இனிமே என்ன கிடைக்க போதோ தெரில.
சரி பார்ப்போம்
இந்த சாப்பாடை சாப்பிட்டு தான் பா மேலக்காரர் தடுமாறிட்டு போறாரு.
என்ன செய்ய.
ஆக எட்டு அம்மன்மார்களையும் பார்த்து எம்பெருமாள் மாயக்கண்ணன் கோபாலக்கண்ணன் எட்டு அம்மன்மார்களையும் கண்டு மாயக்கண்ணன் கோபாலக்கண்ணன் அப்படி வரக்கூடிய வேளையிலே எட்டு பேர்களையும் அழைப்பதற்காக வருகிறார்கள்.
சரி, அப்படியே வந்து கொண்டு இருக்கிறார்.
அம்மா அம்மா காளியர்களே, உங்க எட்டு பேர்களையும் நான் கைலாசத்துக்கு அழைத்து போக போகிறேன் என்று சொல்லிவிட்டு எப்படி வருகிறார் பாருங்க.
ஆமா ஆ சொல்லிவிட்டு எப்படி வருகிறார்?
என் வீட்டுக்கு போற ஆளு அவங்க பாயை அடையாளம் கண்டு கரெக்டாக தூக்கிட்டு போங்க.
கரெக்டு.
ஆமாம், இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பாய்க்கு பெரிய சண்டை.
பாய் மாறி போச்சு.
ஆமாம், பிளாஸ்டிக் பாயை போட்டு பெரிய பாயை கோரப்பாயை தூக்கிட்டு போயிட்டாங்க.
கரெக்டு. அது முன்னூத்தம்பது ரூபா.
ஆக எட்டு அம்மன்மார்களையும் நாகலோகத்துக்கு அழைத்து வருகிறார்கள்.
உங்களை சொல்லல, அப்படியே அழைத்து வருகிறார்.
அந்த நாகலோகத்திலிருந்து புறப்பட்டு எங்கே வருகிறார்களும் பாருங்க.
எங்கய்யா வருகிறார்?
என் பெருமாள் மாயக்கண்ணன் கோபாலக்கண்ணன் அந்த கைலாசம் தன்னதியில
ஆமா,
தன்னதில
கைலாசம் தன்னதியில
ஏ தன்னதிலே
கடவுளுடைய வாசலில அழைத்து வாரார் எட்டு பேரை.
ஏ வாசலிலே எட்டு பேரே
அட்டே காளியர்கள் எட்டு பேரை எட்டு பேரை
ஏ எட்டு பேர எட்டு பேர
அழைத்து வாராரா எம்பெருமா
ஏ அட்டகாலே
அட்டகாலே எட்டு பேர
எட்டு பேரை.
அழைத்து
அழைத்து வாரா என்பருமா. ஓ
அட்டகாளியர்கள் எட்டு பேர்களை அழைத்து வருகிறார்கள்.
அப்படியே அழைத்து வருகிறார். சரி,
அட்டகாளி எட்டு பேர்களை அழைத்து கொண்டு வருகிறார்கள் பாருங்க.
ஆமா ஆமா,
கைலாச பர்வதத்துக்கு அழைத்து கொண்டு வருகிறார் பாருங்க.
அப்படியே வந்து கொண்டிருக்கிறார்.
நேத்துலாம் காப்பி போட்டு கொடுத்தாங்க, ஒருத்தர் தூங்காம இருந்தாங்க.
ஆமா, இந்த மாதிரி பாப்பாளுக்கு தூக்கம் வந்துட்டு
நீ காத்தாடியை வச்சு விட்டு எல்லாம் படுத்து உறங்கிட்டுவ.
இப்போ.
நேற்றுலாம் நம்ம ரவின்னு எல்லாத்துக்கும் காப்பி போட்டு கொடுத்தாரு, கடுங்காப்பி.
ஆமா,
இன்னைக்கு காடு கடுங்காப்பி போட மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏதோ மிஸ் ஆயிட்டு இப்ப அவங்களுக்கு தூக்கம் வந்துட்டு.
ஆ ஆமாம், தூக்கம் எல்லாத்துக்கும் வந்துட்டு, நமக்கும் வந்துட்டு.
உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்க போறேன், யாருனாலும் பதில் சொல்லலாம்.
அப்படியா?
ஒரு கொஸ்டின்,
கொஷின் கேளுங்க, கேட்காத கேள்வியாக கேளுங்க.
கேட்காத கேள்வி.
ஆமாம், என்ன கேள்வி?
என்ன கொஸ்டின் தெரியுமா? இப்போ பூக்கள்ல எத்தனையோ வகையான பூக்கள் இருக்கு.
ஆ ஆமாம், எத்தனையோ வகையான பூக்கள் இருக்கு.
நல்லா கேளுங்க, எத்தனையோ வகையான பூக்கள் இருக்கு, நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம், நீங்கள் கேட்காத கேள்வியை கேட்கணும்.
ஆமா, எத்தனை பூ இருந்தாலும் எல்லாரும் வீட்டிலையும் இருக்கக்கூடிய பூ என்ன பூ?
சரி. ஆ ஆ
குசுப்பா. அது யாரும் குசுப்புங்க. எங்க எங்க வீட்டுல செருப்பே கிடையாது.
செருப்பான் அந்த பாப்பா செருப்புங்க.
யாரும் பருப்பா? பருப்பு கிடையாது. சொல்லுங்க,
தேங்காய் பூவான்.
அதுவும் கிடையாது.
ம்
எல்லாரும் வீட்டிலையும் இருக்கக்கூடிய பூ என்ன பூ?
ஆ
சிரிப்பா. எப்படிக்காரு சிரிச்சு பதினெட்டு வருஷம் ஆச்சுமா.
ஏ எத்தனை குடும்பத்தில் புருஷன் கொண்டாடி சிரிக்காம சண்டை போட்டு கிடக்காங்க.
எங்க அக்காளுக்கு சிரிப்பு பாரு.
அப்போ சிரிப்பு கிடையாது.
சிரிப்பு இல்ல, பருப்பு இல்ல, உப்பா. நாய் கொலகி.
அது பார்த்தது
ஐயா ரசிகர். உப்பா? உப்பு கிடையாது,
பிச்சுப்பூவா?
கிடையாது.
தப்பு.
தப்பு. ஒரு ஆயிரம் ரூபாய் பையனு.
அதாவது என்ன இப்போ எல்லார் வீட்லையும் என்ன பூ வைப்போம்னு அந்த அக்கா யோசிச்சு பார்த்து பிச்சு பூ தான் எல்லா வீட்லையும் நிற்கு.
ஆ, ஒரு பாப்பா கொசுப்புங்க.
பிச்சு பூவா?
எல்லாரும் வீட்டிலையும் இருக்கக்கூடிய பூ என்ன பூ?
மல்லிகை பூவா?
கிடையாது.
அப்படியாக்கா? ஆ
குசுப்பும் கிடையாது. சொல்லுங்க தாய்மாரெல்லாம் டக்குன்னு சொல்லலாம். ஏன் அப்படி மிஸ் பண்ணிட்டீங்க? சொல்லுங்க.
எல்லார் வீட்லையும் எடுக்கக்கூடிய பூ என்ன பூ?
என்ன பூ?
அப்பா சொல்லுமா. ஆ அடுப்பு.
யார் சொன்னா?
அடுப்பு கரெக்டு தான்.
சோறை கைதட்டுங்க, சோறை கைதட்டுங்க. ஒரு வீடு இருந்தா பருப்பு இல்லாம இருக்கும், செருப்பு இல்லாம இருக்கும், உப்பு இல்லாம இருக்கும், சிரிப்பு இல்லாம இருக்கும்.
ஆமா,
ஆனா ஒரு வீடு இருந்தா அடுப்பு இல்லாம இருக்குமா? சோறை கைதட்டுங்க. யார் சொன்னா?
யார் சொன்னா?
யாரோ சொல்லிட்டாங்க.
நாலு பேர் சொல்லிட்டாங்க. பிறத்தாளர் கால்கிட்ட கேட்டு முன்னாளர் கால் சொல்லிட்டு.
சரி, எல்லாருடைய இருக்கக்கூடிய பூ அடுப்பு.
அப்ப எல்லா
சரியான விடை
எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய பூ என்ன பூ?
அடுப்பு
எங்க அக்கா பிச்சு பூங்கவா.
கிடையாது.
சபாஸ் ஐயா, அண்ணன் சொன்ன மாதிரி உப்பு இல்லாம இருந்துடலாம்,
சரி அம்மா. அம்மா பருப்பு இல்லாம இருக்கும்.
ஆனா அடுப்பு இல்லாம வீடு இருக்காது.
ஒரு வீடு இருந்தா அடுப்பு இல்லாம இருக்குமா? எங்க எங்க அக்கா மிஸ் பண்ணிட்டாவல.
அவன் அதுல ஒரு ஆள் சொல்லிச்சு, அடுப்பு கிடையாது எங்க வீட்டுல, அடுப்பு கிடையாது, கேஸ் அடுப்பு தான் இருக்குங்க.
ஆ அது ஒரு அடுப்பு தானே?
அதுவும் அடுப்பு தானே.
கேஸ் அடுப்போ தூள் அடுப்போ ஸ்டவ் அடுப்போ அது அடுப்பு தானே.
ஆ
அடுப்பு இல்லாம இருக்குமா வீட்டுல?
ஆஹா.
அது மட்டும் சொல்லுங்க.
அப்படியாக அம்மமார் எட்டு பேர்களும் நாகலோகத்திலிருந்து கைலாசத்துக்கு புறப்பட்டு வருகிறார்கள்.
அப்படியே வந்து ஒண்ணு இருக்கிற
அந்த கைலாச பர்வதத்திலே ஆண்டவன் பகவான் இடத்திலே பாருங்க, பகவான் படியிழந்து விட்டு வரக்கூடிய சிவபெருமான் இந்த எட்டு பேர்களையும் கண்ணாலே கண்டு, அம்மா காளியர்களே, உங்களுக்கு ஊரு என்னம்மா, பேரை
எப்படி? ஆமா சிவபெருமா கண்டு கண்டு ஆமாம்மா
ஏ பேரே சொல்லம்மா, எம்மா பேரே சொல்லம்மா, வழியாக வந்தது என்னம்மா,
சொல்லம்மா, பேரை சொல்லம்மா, ஒத்த வழியாக வந்தது என்னம்மா,
ஒரு என்னம்மா
பெயரே சொல்லம்மா, ஒத்த
பெயரை சொல்லம்மா.
உள்ளாக உள்ளமாக
வழியாக வந்தது என்னம்மா. ஏ ஏ
ஏ
கடுங்காப்பியை மறந்துட்டீங்களா?
இப்ப இப்ப காப்பி வந்துடும்.
அவன் அப்படியே கடுங்காப்பி போட்டோம்னா ஒரு நாலு பாய் வீட்டுக்கு போயிருக்காது.
என் தம்பி காப்பி குடியாம முகமெல்லாம் வீங்கி போச்சு.
அப்படியா ஐயா?
ஆமா சரி.
அப்படியே பாருங்க.
ஆ
ஏ அம்மா, எட்டு பேர்கள் வந்திருக்கிறம்மா, உங்க பேர் என்ன பேரு?
ஆ என்னம்மா பேர் என்னன்னு கேட்டார். சரி.
இவ பேர் தான் முப்புடாதி,
அப்ப இவா பேர் என்ன பேரு?
அவ பேர் தான் சந்தனமாரி, இவ பேர் தான் முத்தாரம்மா, அவளுக்கு பிறத்தாள் இருக்கப்ப தான் காளியம்மா.
இந்த அம்மா நிக்கிற இந்த அம்மா பேர் என்ன பேரு? இவா பேர் என்ன பேரு? அப்படி காளியம்மையா?
அந்த ரூம்ல இருக்கு, அந்த ரூம்ல இருக்கு.
ஆ
ரெண்டு வாளிக்கு ஒரு வாளி.
அப்ப இந்தா நிக்கிறவா உச்சினி மகாளி, இவ முப்படாதி அம்மா.
ஆமா, அந்த இருக்கா பத்திரகாளி, மாரியம்மா அங்க இருக்க ஓரமா.
அப்ப மாரியம்மா நிக்க அந்த ஓரமா நிக்காவதான் மாரியம்மா.
அக்கா தங்கை எட்டு பேர்களை வடக்கு கோட்டை வாசல்ல அம்மா எப்படி நிக்கிறா?
எப்படி நிக்கிறா?
ஆங்கார குழவை போட்டு நிக்கா. குழவை போடுச்சுன்னா ஊழ விடுதியா?
ஏம்மா அப்படியே ஆங்காரு கொலவை போடுதா?
ஆ, எல்லாத்துக்கும் இளையவா இருக்கா, அவதான் கருமாரி.
சரி ஒரு கொலவை தான் போடுங்களேன். அது யாரு? ஏ பண்ண வரவர் கருமாரி அம்மா.
ஆமா, அக்கா தங்கை எட்டு பேர்களும் அப்படியே கோட்டை வாசல்ல நின்று கொண்டு எப்படி சத்தம் போடுதா பாருங்க.
ஏ அப்பா. சரி எப்படி எப்படி?
ஆங்கார குழவை சத்தம் போட்டு, ஆ ஆங்கார குழவை சத்தம் போட்டு நிற்கும் போது ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தாராம்.
ஆமா சரி.
எம்மா எம்மா, ஏ காளியர்களை எட்டு பேர்களும் நீங்க சத்தம் போடக்கூடாது,
ஏ ஏன் கூடாது சத்தம் போடாத உச்சினி மகாளி.
உங்களுக்கு என்னம்மா வேண்டும் அப்படி என்று சொல்லக்கூடிய வேளையில பகவானே பரம்பொருளே, எனக்கு கொல்ல வர்றான் வெள்ள வர்றான், கொல்ல வரோம் வெள்ள வரோம்,
என்னம்மா வேண்டாம் ஆமா ஆமா ஐயா. கொல்ல வரோம் வெள்ள வரோம் கொல்ல வரோம்
கொல்ல வரும்
கொல்ல வரோம்
வெள்ள
வரோம்
கோடி வர வேண்டும் ஐயா,
ஓடி வரோம் வேண்டும் ஐயா.
ஆக்க வரம் அழிக்கும் வரம் அத்தனை கோடி வரங்கள் எல்லாம் பகவானே பரம்பொருளே ஆண்டவனே பகவானே எங்களை கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் வரங்கள் எல்லாம் கிருபையோடு ஐயா வேண்டும் ஐயா.
ஆக்கு வரோம் அழிக்க வரோம் கோடி வரங்களெல்லாம் பகவானே பரம்பொருள ஆண்டவனே பகவானே வரங்கள் எல்லாம் வரங்கள் எல்லாம் கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் வரங்கள் எல்லாம்
வரங்கள் எல்லாம்
கிருபையோடே வேணுமையோ.
ஏ
இந்த பூனைக்குட்டியே தந்துட்டு போயிட்டாங்க வாங்காம.
ஆமா வாங்கிக்கப்பா.
இந்தப்பா வாங்கிக்கப்பா. இந்த பூனைக்குட்டி எவ்வளவு பார்த்து கீழே விழுந்துடாத, அவர் மேலே விழுந்துடாத.
தொள்ளாயிரம் ரூபா. தம்பி, ஏ தம்பி இங்க வாப்பா, கை கொடுத்து பாப்பா. நல்லா சூப்பர் மாப்பிள்ளை, யாருக்கு அடிச்சு கிடக்காரோ நல்ல மாப்பிள்ளை, சமத்து மாப்பிள்ளை.
ஆமா ஐயா, அவனை ஆளை பார்த்து நல்ல மாப்பிள்ளைங்கிற அவன் சேட்டைக்காரன்
ஆ யார் சட்டை பண்ணாலும் நல்ல பிள்ளை, நல்லா படிப்பார்.
அப்படியா?
ஆமா சரி,
ஆக எட்டு பேர்களையும் கண்ணால கண்ட ஆண்டவன் சிவபெருமான் சொன்னான். நேற்று ஒரு பையன் நல்லா dance ஆடிட்டு இருந்தான், ஒரு குட்டி பையன் காலை வேணாம்.
அதுங்க யூடியூப்ல போட்டு விட்டாச்சு.
நேற்று ஒரு குட்டி பையன் நல்லா dance ஆடின அந்த பையனை காணவே இல்லையா?
ஆமா அன்னைக்கு தூங்கிட்டான்.
அப்படியே டிவிக்காரர் தேடினாரு ஆளை காணுமென்ட்டு.
கரெக்டு.
ஐயா எட்டு அம்மன்மாரையும் பார்த்து ஆண்டவன் சிவபெருமான் கேட்டாராம், அம்மா காளியர்களே, உங்க எட்டு பேர்களுக்கு என்னம்மா வேணும்?
ஆமா என்ன கேட்டார்? ஆ என்னம்மா? ஆ என்னம்மா உங்க பேர் என்ன, ஊர் என்னன்னு கேட்டார்.
நாகலோகத்திலே நாங்கள் பிறந்தோம்.
அப்படி என்ன உங்க அம்மா பேர் என்ன பேரு?
எங்க அம்மா பேரு தான் நாகராணி.
நாகராணியா?
ஆமா, நாகராஜன்.
உங்க அப்பா பேர் என்ன பேரு? எதனால இங்க வந்து நிக்கிறீங்க?
நாங்க எட்டு பேர்களும் விளையாடி கொண்டிருந்தோம்.
ஆ ஆ இருந்தோம்.
பெருமாள் வந்து எங்களை கொண்டு அழைச்சி விட்டுட்டு போயிட்டார்.
கைலாசத்துல விட்டுட்டு போயிட்டாரு.
அதனாலே பகவானே பரம்பொருளே, எங்களுக்கு கேட்ட கேட்டதொரு வரங்கள் எல்லாம்
ஆமா
வரங்கள் எல்லாம் ஏ வரங்கள் எல்லாம் கொடுக்க
வரங்கள் எல்லாம் உடனடியாக வேண்டும்.
ஏ கேட்ட கேட்ட
வேண்டும்.
வரங்கள் எல்லாம்
பகவானே
உடனடியாக கொடுக்க வேண்டும்.
கேட்ட வரமெல்லாம் உடனடியாக வேண்டும்.
ஆமா, உடனே வர வேணும்.
ஆக்க வரம், அழிக்க வரம், கொள்ள வரம், வெள்ளு வரம், ஒரு கோடி வரம் எனக்கு வேண்டும்.
சரி, இப்போ மக்களுக்கு ஒரு அன்பான அறிவிப்பு.
ஆமா.
அடுத்தால ஒரு சின்ன கொஸ்டின் வருது.
ஓஹோ,
பாப்பா நீ தான் பதில் சொல்லணும்.
அப்படியா?
என்ன கொஸ்டின் தெரியுமா?
என்ன கொஸ்டின்னா?
கவனமா கேளுங்க.
ஆ
காயா இருக்கும், அப்புறம் பூவா மாறிவிடும்.
ஆ
அது என்ன? சத்தமா சொல்லுங்க. தேங்காய் பூனா எப்படி?
அதான் தெரியாது.
ஆ கரெக்ட். அண்ணா சொல்லியா சொல்லியா கை வந்து கை.
ஐயா கேள்வி கேட்க முன்னே பதில் சொல்லிட்டாங்க.
ஆ சபா சரியான விடை.
அந்த பாப்பா அங்கிருந்து சொல்லிட்டா, இந்த பாப்பா அங்கிருந்து சொல்லிட்டாங்க.
அவன் சொல்லிட்டான், இந்த அம்மா சொல்லிட்டாங்க.
போய் பாப்பா இல்லையோ?
ஆமா, காயினா தேங்காய், அதை உடைச்சி திருவணும்னா தேங்காய் பூ.
ஆமா. ஓஹோ, சரி.
சரியான விடை. அடுத்தால இன்னொரு கொஸ்டின்.
ஆ ஆ
இப்போ பறவைகளிலே எத்தனை வகையான பறவைகள் இருக்கு?
ஆமா.
பறவைன்னா கொக்கு இருக்கு, மைனா இருக்கு, காக்கா இருக்கு, எல்லாமே பறக்கும்.
ஆ ஆ ஆமா.
அதே மாதிரி பறக்கப்பட்டவையில எல்லாமே பாருங்க, பறவை எல்லாம் முட்டையிடும்.
ஆ ஆ முட்டை விடும். ஆமா, முட்டையிடும்.
இன்னும் ஒண்ணு பாருங்க, பறக்கும், ஆனா முட்டையிடாது, குட்டி போடும்.
ஆ
அது என்ன சொல்லுங்க?
வௌவால்.
வவ்வால். நேற்று வந்து இதுல இருந்து பத்தியா
அந்த கிடக்கு இன்னும் கிடக்கு எல்லாம்.
வவ்வால் சரியான விடை.
ஆ எப்படி பாப்பா கரெக்டாக சொன்னா?
அப்பா அஞ்சு ஊர்ல கேட்டா யாருமே பதில் சொல்லல.
ஆமா.
நீங்க டாண்டான்னு போட்டு உடைக்கல.
எங் அப்போ வௌவால் வந்து பறக்கும், ஆனா ஓஹோ,
ஷபாஸ். வவ்வால் வந்து பறக்கும், முட்டை போடாது, குட்டி இடும், குட்டி போடும்.
ஓ வௌவால் வந்து பறவை தானா?
பறவைதான், முட்டை போடாது, குட்டி போடும்.
ஓஹோ, சபாஷ், பரவாயில்லையா, டக்குன்னு அடிச்சாங்களா?
சரியான விடை. சபாஸ்.
அப்படி இருக்க ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானிடத்திலே வரத்தை வாங்கினால் அம்மா மாதிரி எட்டு பேர்களும் என் தாயாகப்பட்ட இந்த முப்பிடாதி அம்மா உலகளந்தால் எப்படி கேட்டலாம்?
ஆமா, எப்படி எப்படி
அம்மா கொல்ல வர்றோம் வெள்ள வர்றோம், கொல்ல வரோம் வெள்ள வரோம், ஓடி வரோம் வாங்குவாளா, ஆக்க வரோம் அழிக்கு வரோம், அத்தனை கோடி வரங்கள் எல்லாம் ஆண்டவனார் இடமதில
கொல்ல வரோம் வெள்ளை வரோம், ஏ கொள்ள வரோம் வெள்ளை வரோம், ஓடி வரோம் வாங்குவாளாம், ஆக்க வரோம் அழிக்க வரோம், அத்தனை கோடி வரங்கள் எல்லாம் ஆண்டவன் நார் இடமதியில
கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் ஏ வரங்கள் எல்லாம் கிருபையோடு அம்மா வாங்குவாளா,
வரங்கள் எல்லாம் வரங்கள் எல்லாம் கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் வரங்கள் எல்லாம் வரங்கள் கிருபையோடு வாங்குவாளா.
வரங்கள் எல்லாம் ஆக்க வரம் அழிக்க வரம் கொல்ல வரம் வெல்ல வரம்
கோடானி ஓடி வரத்தையெல்லாம் வாங்கினாள்.
ஒரு கோடி வரத்தை வாங்கினாள்.
முப்பிடாதி அம்மா வரத்தை வாங்கினாள்.
வேண்டாம் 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 வேண்டாம். கொல்ல வரம் வெள்ள வரம் ஒரு கோடி வரத்தை.
ஆ, ஒரு கோடி வரத்தை வாங்கினாள் முப்பிடாதி அம்மா.
ஆமா
இந்த உலகத்திலே அதிக வரம் வாங்கி வந்தவா இந்த முப்பிடாதி அம்மா.
ஆமையா, ஏகப்பட்ட வரத்தை எல்லாம் வாங்கி கொண்டு அம்மா முப்பிடாதி அம்மா எங்க வரா பாருங்க, அந்த கைலாச பர்வதத்திலே பாருங்க.
வாங்கி கொண்டு என் முப்பிடாதி அம்மா இப்படி வருகிறாள். ஆமையா,
ஆண்டவன் பகவானிடத்திலே வாக்கு வரத்தை எல்லாம் வாங்கி கொண்டு தனிமையாக இருந்து நான் கோட்டை எது போட வேண்டும், குதூகலமாகவே ஆள வேண்டும்
அப்படியே வாங்கி கொண்டு கோட்டை போட வேண்டும், கொடிமரத்தை நாட்ட வேண்டும்.
அப்படி என்று சொல்லி என் அம்மையாகப்பட்ட
ஆமா ஆமா,
என் தாயாகப்பட்ட இந்த முப்பிடாதி உலகளந்தாள்
என்ன முப்பிடாதி அம்மா, முப்பிடாதி அம்மா
எப்படி அது கோட்டையை அமைக்க வேண்டும் என்று சொல்லி வருகிறாள் பாருங்க.
எப்படி எப்படி
பகவானிடத்திலே ஏகப்பட்ட வரத்தை எல்லாம் வாங்கி கொண்டு என் அம்மையாகப்பட்ட இந்த முப்பிடாதி உலகளந்தால் அவ கோட்டை போட வேண்டும் என்று
அப்படியே வாங்கி கொண்டு ஆமா
வேண்டும் என்று
வேண்டும் கோட்டை போட வேண்டும் என்று
வேண்டும் என்று வேண்டும் என்று.
என் தாயான முத்தார்.